aswesuma கொடுப்பனவு பெறுவதற்கு எல்லா வகையிலையும் தகுதி இருந்தும் இதுவரைக்கும் aswesuma கொடுப்பனவு கிடைக்காமலுக்கு நிராகரிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். அல்லது aswesuma கொடுப்பனவு 8500 ரூபாய் அல்லது 15,000 ரூபாய் கொடுப்பனவு பெறுவதற்கு தகுதி இருந்தும் 2500 ரூபாய் கொடுப்பனவு எடுத்து இன்னும் அந்த கொடுப்பனவுக்காக காத்து கொண்டிருக்கின்ற பயனுரிகளாக நீங்கள் இருக்கலாம். அல்லது எல்லா வகையிலையும் உங்களுக்கு தகுதி இருந்தும் பிழையான தகவல்கள் பகிரப்பட்டதுனால aswesuma கொடுப்பனவு நிராகரிக்கப்பட்ட குடும்பங்களாக நீங்கள் இருக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பீர்களேயானால் உங்களுக்கான ஒரு இறுதி வாய்ப்பாக இது அமையும். உங்களுடைய aswesuma கொடுப்பனவோ அல்லது இலங்கை அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற எந்தவித ஒரு நலன் உதவியோ உங்களுக்கு கிடைக்கிறதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும்ங்கிறதன் அடிப்படையில் பல்வேறுபட்டவர்கள் கோரிக்கையின் அடிப்படையில் இந்த வீடியோ உங்களுக்காக பகிரப்படுகின்றது. இதில் நீங்கள் முழுமையாக பார்ப்பீர்களேயானால் உங்களுக்கும் இதில் ஒரு நியாயம் கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமலுக்கு இதை எல்லாருக்கும் நீங்கள் பகிர்ந்து அவர்களுக்கும் இந்த வாய்ப்பை தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள். aswesuma கொடுப்பனவு வந்துடுச்சு. இன்னும் சில மாதங்கள் வந்துட்டு கொடுக்கப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமலுக்கு ஏராளமானவர்களை aswesuma கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதிலேயும் குறிப்பாக 5000 ரூபாய் கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்தவர்களுடைய கொடுப்பனவு ஏப்ரல் மாதத்தோட இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் அவர்களுடைய 3 மாத கொடுப்பனவு காலங்கள் இன்னும் இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கு இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி 2500 ரூபாய் கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்தவர்களுடைய கொடுப்பனவு வந்துடுச்சு டிசம்பரோட முடிவுறுத்தப்பட்டிருந்தது. அவர்களுக்கு 5000 ரூபாவாக நாங்கள் அதிகரித்து கொடுப்போம் என்று கூறியிருந்தார்கள். இருந்த போதிலும் இன்னும் அதற்கான கொடுப்பனவு இதுவரையில் கொடுக்கப்படவில்லை. கொடுக்கப்படும் என்று கூறிக்கொண்டே இருக்கிறார்களே தவிர இன்னும் கொடுக்கப்பட்ட பாடில்லை. இருந்த போதிலும் இந்த மாதத்துக்குரிய aswesuma கொடுப்பனவும் இன்னும் காலம் தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுடைய கொடுப்பனவும் மே மாதத்துக்குரிய கொடுப்பனவும் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. ஏராளமானவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஓகே, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ நம்ம பார்க்க வர்றது என்னென்னு சொன்னால், aswesuma கொடுப்பனவு கிடைக்காமலுக்கு நிராகரிக்கப்பட்டவர்கள், தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்டவர்கள் என்ன செஞ்சு கொள்ளணும்னு சொன்னால், உங்களுக்கான ஒரு நியாயத்தை பெற்றுத்தர கோரி ஒரு கடிதத்தில் நீங்கள் எழுதி கொள்ளணும். யாருக்கு அந்த கடிதம் எழுதணும்னு சொன்னால், ஜனாதிபதி செயலகத்துக்கு தான் நீங்கள் அந்த கடிதத்தை எழுதணும். இந்த கடிதத்தை எவ்வாறு எழுதுறங்கிற வடிவத்தை நான் பின்னால் கூறியிருக்கிறேன். 3 விதமான கடிதத்தை நான் அதில் எழுதியிருக்கிறேன். ஆனால் ஒவ்வொருவருடைய பிரச்சனையும் வெவ்வேறுபட்டது. ஆதலால் ஒவ்வொருத்தருடைய பிரச்சனையையும் சுட்டிக்காட்டி கடிதம் என்னால் எழுதி உங்களுக்கு தர முடியாது. ஆதலால் நான் 3 வகையான கேட்டகரிக்குள்ளே இருக்கிறவர்களுக்கான கடிதத்தினை தான் நான் எவ்வாறு எழுதுறது என்று சொல்லி நான் எழுதி வச்சிருக்கிறேன். அதற்கான விலாசத்தையும் அதில் நான் என்ன செஞ்சிருக்கிறேன்னா பதிவிட்டு செய்திருக்கிறேன். அந்த கடிதத்தினை எழுதி ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பியிருப்பீர்களேயானால் உங்களுக்கான நியாயம் மிக விரைவில் பெற்றுத்தரப்படும்ங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. அதே போன்று நான் வருகின்ற ஜூன் மாதத்தில் வந்துடுச்சு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ரெண்டாம் கட்டமாக விண்ணப்பித்தவர்களுக்காக மாத்திரம்தான் அவர்களுடைய வீடுகளுக்கு வந்து பார்வையிட இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமலுக்கு 8,500 ரூபாயும் 15,000 ரூபாயும் கொடுப்பனவு எடுத்துக்கொண்டு வருகின்றவர்களுடைய வீடுகளுக்கும் வருகை தர காத்திருக்கிறார்கள். மற்றைய ஏனையவர்களுடைய வீடுகளுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் ஓரளவும் இல்லை என்பதனாலேயே நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பதிவிடுகிறோம். அவ்வாறு அவர்கள் வரப்போவதில்லை. ஆனால் உங்களுக்கான நியாயம் எப்போது கிடைக்கும் சந்தேகம் இருக்கிறதுனால உடனடியாக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த மாத இறுதிக்குள்ளே இந்த கடிதத்தினை நீங்கள் எழுதி ஜனாதிபதி செயலகத்துக்கு நீங்கள் அனுப்பீர்களேயானால் உங்களுடைய வீடுகளுக்கும் அவர்கள் வந்து பார்வையிட்டு நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீர்களேயானால் உங்களுக்கான நியாயத்தை கண்டிப்பாக பெற்றுத்தர வாய்ப்பாக அமையும் என்று சொல்லி இதில் கூறிக்கொள்கிறேன். வாங்க, எவ்வாறு கடிதம் எழுதுறதுங்கிறத பார்க்கலாம்.
உங்களுடைய முழு பெயரையும் உங்களுடைய விலாசத்தையும் இங்கே பக்கத்தில் நான் எழுதியிருக்கிறது போன்று நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தையும் எழுதி உங்களுடைய திகதியையும் இட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் எத்தனை திகதி உங்களுடைய கடிதத்தை எழுதிங்களோ அந்த திகதியையும் இட்டு ஜனாதிபதி செயலாளர் ஜனாதிபதி செயலகம் கொழும்பு 1ன்னு சொல்லி போடுங்க. அல்லது ஜனாதிபதி செயலாளர் ஜனாதிபதி செயலகம்னு சொல்லி போட்டாலும் பரவாயில்ல. aswesuma கொடுப்பனவு கிடைக்காமை தொடர்பாக என்று சொல்லி இவ்வாறு நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னு சொன்னால் உங்களுடைய கடிதத்துக்கான தலைப்பை இட்டுக்கொள்ளுங்க. அதன் பிறகு வீட்டு அலகு எண்ங்கிறத நீங்கள் எழுதி உங்களுடைய QR இலக்கத்தை நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னு சொன்னால் இவ்வாறு நான் எழுதியிருக்கிறது போன்று நீங்கள் எழுதி கொள்ளுங்க. அதன் பிறகு என்ன டொபிக்கோ அதை நீங்கள் எழுதணும். இப்போ நீங்கள் என்ன இதில் நீங்கள் கேட்டகரிக்குள்ளே இருக்கீங்களோ அந்த பிரச்சனையை நீங்கள் சுட்டி காட்டணும். இந்த இடத்துல நான் வந்துடுச்சு இது ஒருத்தருக்குடைய கடிதத்தில் ஃபார்மட் தான், வடிவம் தான் இது. அவருடைய பிரச்சனையை இதில் நான் சுட்டி காட்டியிருக்கிறேன். அதே போன்று உங்களுக்கும் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் எழுதி கொள்ளுங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் இருக்குமே ஆனால் நீங்கள் இதே மாதிரி ஒரு கடிதத்தில் நீங்கள் ட்ராஃப்ட் பண்ணி எழுதி நீங்கள் அனுப்பி கொள்ள முடியும். இதில் பாருங்கள், மேற்படி பெயர் விலாசமுடைய நான் தங்களுக்கு அறிய தரும் விடயம் யாதெனில், நான் கணவனை இழந்து எனது இரு பாடசாலை செல்லும் பிள்ளைகளையும் வைத்துக்கொண்டு எந்தவித வருமானமுமின்றி வாழ்வாதாரத்திற்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கும் samurdhi பயனுகரி. எனக்கு samurdhi கொடுப்பனவாக 3200 ரூபாய் தொகையினை 2023 ஜூன் மாதம் வரை பெற்று அதனால் எனது குடும்பத்தை ஓரளவு பொருளாதார மீட்சி பெற்று வந்தேன். இருந்த போதிலும் இந்த aswesuma திட்டத்தில் உள்வாங்கப்படாமை காரணமாக மேன்முறையீடு செய்து அதிலும் எனக்கு எந்தவித தெரிவுமின்றி மிகவும் ஒரு நிர்கதியான நிலையில் இருந்து வருகிறேன். இதனால் எனது குடும்பம் வாழ்வாதாரத்தை இழந்து பொருளாதார நெருக்கடிக்குள் அகப்பட்டு கொண்டு வருகிறது. எனவே எனது வாழ்வாதார நிலைமையை கருத்தில் கொண்டு என்னையும் அரசால் வழங்கப்படுகின்ற உதவிகளை பெற்றுத் தருமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு நான் இதற்கான இதை எழுதி குறிப்புன்னு சொல்லி போட்டுட்டு இத்துடன் எனது வருமானத்தை உறுதிப்படுத்திய, அதாவது நீங்கள் குறைந்த வருமானம் பெறுறங்கிறத உறுதிப்படுத்திய கிராம நலதாரி சான்றிதழ் மற்றும் சமுர்த்தி பயனுகரி என்பதற்கான உறுதிப்படுத்திய சான்றிதழும் இணைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி இவ்வாறு நான் ஒரு குறிப்பும் போட்டிருக்கிறேன். அதன் பிறகு பாருங்க, இப்படிக்கு உண்மை உள்ளன்னு சொல்லி அவங்களுடைய கீழே பேரை போட்டு இவ்விடத்தில் அவங்களோட ஒப்பத்தை இட்டு கொள்ள வேண்டும். அதன் பிறகு பாருங்க, இது ஒரு முறை, அடுத்த ஒரு முறை இருக்கு, அதை என்னன்னு சொல்லி பார்ப்போம். இதில் பாருங்க, உங்களோட முழு பெயரை எழுதி கொள்ளுங்க. நான் எனது பெயரை முழுதாக பெயரை எழுதி கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி விலாசம், தேசிய அடையாள இலக்கம், அதே மாதிரி திகதி. அதன் பிறகு பாருங்க, ஜனாதிபதி செயலாளர், ஜனாதிபதி செயலகம், கொழும்பு 1. இவ்வாறு என்ன செஞ்சுக்கணும்னு சொன்னால் நான் விலாசம் எழுதி கொள்கிறேன். அதாவது இந்த பெயரில் இருக்கிறவர் நான், இவருக்கு நான் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு கடிதத்தை எழுதுகிறேன். அதன் பிறகு தலைப்பு என்னென்னு சொன்னால் aswesuma கொடுப்பனவு கிடைக்காமை தொடர்பாகன்னு சொல்லி தலைப்பை இட்டு கொண்டிருக்கிறேன். அதன் பிறகு பாருங்க, வீட்டு அலகு எண் என்று சொல்லி சொன்னால் நம்மளோட QR கோடு இலக்கம் இருக்குதானே, அந்த QR கோடு இலக்கத்தை நான் என்ன செஞ்சு கொண்டா எழுதி கொண்டிருக்கிறேன் இவ்வாறு. அதன் பிறகு ஒரு நம்மளோட விவரத்தை நம்ம என்ன செஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் எழுதி கொள்ளணும். நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறத, ஏன் கிடைக்கலங்கிறதுக்கான தொடர்பான இது வந்துச்சு நம்ம அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதனால என்ன செஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நம்ம இவ்வாறு ஒரு கடிதத்தை எழுதி கொள்கிறோம். இது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வேறுபட்டு இருக்கலாம். அதனால நீங்கள் என்ன உங்களுக்கு வருமோ அதை மாதிரி நீங்கள் இதை இட்டு கொள்ள வேண்டும், எழுதி கொள்ளணும். இது ஒரு மாதிரி வடிவம் தான். இதில் பாருங்க, மேற்படி பெயர் விலாசமுடைய நான் தங்களுக்கு அறிய தரும் விடயம் யாதெனில், நான் வயோதிபம் காரணமாக கடந்த சில வருடங்களாக சுயதொழில் ஒன்றினை மேற்கொள்ள முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு கொண்டு பிறரின் உதவியுடன் 3 பேர் கொண்ட குடும்பங்களாக நானும் எனது மனைவியும் மற்றும் எனது பாடசாலை செல்லும் மகனும் வாழ்ந்து கொண்டு வருகின்றோம். எனக்கு சமுர்த்தி கொடுப்பனவாக வந்துடுச்சு. நீங்கள் சமுர்த்தி பயனுகளாக இருந்தால் எவ்வளோ கொடுப்பனவு எடுத்தீங்களோ அந்த தொகையினை நீங்கள் போட்டுக்கொள்ள முடியும். உதாரணத்துக்கு நான் 4500 ரூபாய் தொகையினை பெற்று அதனால் எனது குடும்பத்தை ஓரளவு பொருளாதார மீட்சி பெற்று வந்தேன். இருந்த போதிலும் இந்த aswesuma திட்டத்தில் உள்வாங்கப்படாமை காரணமாக எனது சமுர்த்தி நிவாரணமும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் எனது குடும்பம் வாழ்வாதாரத்தை இழந்து பொருளாதார நெருக்கடிக்குள் அகப்பட்டு கொண்டு வருகிறது. எனவே எனது வாழ்வாதார நிலைமையை கருத்தில் கொண்டு தங்களை மேலான அனுமதியினை தந்துதவுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி விட்டு நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். நீங்கள் இப்படிக்கு உண்மையோடு உங்களுடைய பெயரை நீங்கள் விட்டு உங்களுடைய கையொப்பத்தில் இட்டுக் கொள்ள முடியும். இதற்கூடாக நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுடைய வருமானம், நீங்கள் குறைந்த வருமானம் பெறுகின்றவருங்கிறத உறுதிப்படுத்திய சான்றிதழ் கிராம நலதாரி உங்களுக்கு உறுதிப்படுத்தி தந்திருப்பார். அதே மாதிரி உங்களுடைய சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் நீங்கள் சமுர்த்தி கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்தீங்க என்று சொல்லி அதை உறுதிப்படுத்தின ஒரு கொப்பியை நீங்கள் இதனூடாக என்ன செய்யலாம்னு சொன்னால் இணைச்சு கொள்ள முடியும். அதை தவிர்த்து என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் இன்னும் ஒரு விஷயங்கள் என்ன சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு நோய்கள் இருக்கலாம் அல்லது வேறு வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். அவ்வாறு இருந்தாலும் அதனையும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் போட்டோ காப்பி பிரதி பண்ணி இந்த கடிதத்தினூடாக இணைத்து நீங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்புகின்ற போது உங்களுக்கான தீர்வு மிக விரைவாக கிடைக்கும்ங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வாங்க, இன்னொரு வடிவத்தை எவ்வாறு எழுதி கொள்கிற, இன்னொரு கடிதம் வந்துச்சு எழுதி கொள்கிற எவ்வாறுங்கிறத நம்ம பார்ப்போம். வந்துடுச்சு எல்லாருக்கும் பொதுவானது வந்துடுச்சு. நிறைய பேர் வந்துடுச்சு, நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அது ஒவ்வொருத்தராக தனிப்பட்ட முறையில் நம்ம பார்த்து கொள்ள முடியாமல் இருக்கும். அதனால் நான் ஒரு பொதுவான ஒரு கடிதமும் உங்களுக்காக டைப் பண்ணி வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் உங்களுடைய பேர், விலாசம், அவங்களோட தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ஜனாதிபதி செயலாளர், ஜனாதிபதி செயலகம் கொழும்பு 1 சொல்லியும் நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். தலைப்பு நீங்கள் அதே மாதிரி தலைப்பை இட்டுக்கொள்ளுங்க. aswesuma கொடுப்பனவு கிடைக்காம தொடர்பாக வீட்டு அலகு என்னன்னு சொல்லி உங்களுடைய QR கோடு இலக்கத்தை நீங்கள் எழுதி கொள்ளுங்க. இந்த கடிதத்தை பாருங்க. மேற்படி பேர் விலாசமுடைய நான் தங்களுக்கு அறிய தரும் விடயம் யாதெனில், அஸ்வெசும தெரிவின் போது ஏற்பட்ட பிழையான கணக்கெடுப்பினால் அஸ்வெசும கொடுப்பனவு பெற்றுக்கொள்ள முழு தகுதி உடையவராக இருந்தும் அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்காமல் நிராகரிக்கப்பட்டு உள்ளேன். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் தரப்படுத்தலின் கீழ் இருந்த போதிலும் எனக்கு அரசால் வழங்கப்படும் எந்தவித நலனுதவிகளும் கிடைக்காமல் நிராகரிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அது மாத்திரமின்றி அஸ்வெசும கொடுப்பனவு தகுதி அற்றவர்கள் ஏராளமானவர்கள் பெற்றுக்கொண்டு வருகின்ற வேளையில் எல்லா தகுதியும் இருந்தும் என்னை போன்றவர்களுக்கு கிடைக்காமல் போனது மிகவும் மன அழுத்தத்தை தருகின்றது. இது தொடர்பாக பல்வேறு தடவை இதற்கு பொறுப்பான அதிகாரிகளிடம் வாய்மொழி முறைப்பாடுகளும் செய்து வந்த போதிலும் காலங்கள் நீரடிக்கப்பட்டு கொண்டே செல்கின்றது தவிர எனக்கான நியாயம் இதுவரை பெற்றுத்தரப்படவில்லை. ஆகவே aswesuma கொடுப்பனவின் தெரிவினை மீளாய்வுக்கு உட்படுத்தி எனக்கும் என்னை போன்ற குடும்பங்களுக்கும் வாழ்வாதார உதவிகள் கிடைப்பதற்கான தங்களின் உதவியினையும் மேலதிக அனுமதியினையும் பெற்றுத்தருமாறு மிகவும் பணிவுடன் தங்களை கேட்டுக்கொள்கின்றேன் என்று சொல்லி எழுதி போட்டு இப்படிக்கு உண்மை உள்ளன்னு சொல்லி உங்களுடைய கையொப்பத்தை விட்டு உங்களுடைய பேர் எழுதி கொள்ளுங்க. இதுக்கு மேலதிகமாக நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம்னு சொன்னால், நீங்கள் குறைந்த வருமானம் பெறுகின்றவங்கிறதுக்கான கிராமதாரியுடைய அத்தாட்சி பத்திரம், அதே மாதிரி நீங்கள் சமுத்தி கொடுப்பனம் எடுத்து வந்தீங்கன்னு சொன்னால் அதற்கான அத்தாட்சி பத்திரம், அதே மாதிரி நீங்கள் அங்கவீனமாக இருக்கலாம் அல்லது நோய்வாய்ப்பட்டவர்களாக இருக்கலாம், இது போன்ற மேலதிக உங்களுக்கு இதுவாக இருக்குமே ஆனால் நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கலாம். இவ்வாறு நீங்கள் மேலதிகமான ஏதாவது குறைந்த வருமானம் பெறுவதற்கான சான்று படுத்துகள் இருக்குமே ஆனால் அதனை இதனூடாக நீங்கள் இணைத்து ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பிக்கொள்ள முடியும். இதில் வந்துடுச்சு அட்ரஸ் வந்துடுச்சு. எவ்வாறு நீங்கள் எழுதி கொள்ளணும்னு சொன்னால் பாருங்கள், இப்படி தான் உங்களோட எம்ப்ளப் இருக்கும். இந்த எம்ப்ளப்பில் வந்துடுச்சு இங்கெல்லாம் பக்கம் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் டூன்னு சொல்லி போட்டுட்டு, அதே மாதிரி இங்கெல்லாம் ஃப்ரம்னு சொல்லி போட்டுட்டு, இந்த டூண்டு இடத்துல வந்துட்டு presidential secretariat Galle Face centre road Colombo 1ன்னு சொல்லி நீங்கள் ஜனாதிபதி செயலகத்துடைய அட்ரஸ் எழுதி கொள்ளுங்கள், விலாசத்தை. அதே மாதிரி உங்களுடைய விலாசத்தை நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் உங்களுடைய எம்ப்ளப்பில் இடது பக்கத்தில் உங்களுடைய விலாசத்தை எழுதி கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஒரு ஃபார்மட் ஒன்று காட்டிக்கிறேன் தான் இருக்கிற மாதிரி இதே மாதிரி எழுதி கொள்ளுங்கள். இந்த கடிதத்தை வந்துட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்னா நார்மல் போஸ்ட் இல்லாமல் ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் நீங்கள் அனுப்பிக்கொள்ளணும். நார்மல் போஸ்ட் போகிறதுக்கு உங்களுக்கு காலங்கள் வந்துடுச்சு தாமதமாகலாம். அதனால் நீங்கள் ரெஜிஸ்டர் போஸ்ட் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 1 அல்லது 2 நாட்களுக்குள்ளே உங்களுக்கான கடிதங்கள் அங்கே சேர்க்கப்பட்டு உங்களுக்கான பதிலும் வந்துட்டு விரைவாக கிடைக்கும். என்பதனால ரெஜிஸ்டர் போஸ்ட் போடுங்க. உங்களுக்கு ஒரு 100 ரூபா இல்லாட்டி 110 ரூபாக்குள்ளே தான் போகும்னு நினைக்கிறேன். அதற்கான சரியான விலை தெரியலை எவ்வளோன்னு சொல்லி. ஸோ அதனால் நீங்கள் என்ன செஞ்சுக்கொள்ளணும், ரெஜிஸ்டர் போஸ்ட் போட்டுக்கொள்ளுங்க.
இது ஒரு வகையினருக்குரிய ஒரு கடித ஃபார்மட் தான் இது. இந்த வகையில் யாரெல்லாம் அடங்குவீங்களோ இதே மாதிரி நீங்கள் அந்த கடிதத்தினை எழுதி ஜனாதிபதி செயலகத்துக்கு நீங்கள் அனுப்புங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு அதற்கான சான்றிதழ்களாக நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அதற்காக மேலதிகமாக உங்களுடைய வருமானத்தினை நீங்கள் என்ன செய்யலாம்னா குறைந்த வருமானம் பெறுகின்றவர்கள் என்று சொல்லி உங்களுடைய கிராம நிர்வாக ஊடாக உறுதிப்படுத்திய ஒரு கடிதத்தை நீங்கள் அதில் பெற்று, அதே மாதிரி நீங்கள் சமுத்தியை கொடுப்பனவு எடுக்கிறவர்களாக இருந்தால் உங்களுடைய சமுத்தியை அபிவிருத்தி உத்தரவு தொடர்பு கொண்டு அவரோடும் ஒரு சான்றிதழையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி உங்களுக்கு நோய்வாய்ப்பட்டிருந்தால், நீங்கள் நீண்ட நாட்களாக மருந்துகள் பாவித்திருந்தால், வைத்தியசாலையில் நீங்கள் அனுமதிப்பட்டு வைத்தியசாலைக்குரிய மருத்துவ வசதிகளை நீங்கள் செய்து கொண்டிருந்தாலும் அதற்கான இதுகளையும் நீங்கள் அதனுடன் இணைத்து உங்களுடைய ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி கொள்ள முடியும். அவ்வாறு நீங்கள் அனுப்புகின்ற போது உங்களுக்கான நியாயம் மிக விரைவாக பெற்றுத்தருவதற்கான வாய்ப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமலுக்கு நம்ம முந்தைய வீடியோவிலையும் நம்ம கூறியிருந்தோம், ஸ்ட்ரைக் ஆஃப்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்திருந்தது. அவர்களும் உங்களுடைய கடிதத்தை நீங்கள் இதனூடாக இணைத்து என்ன செய்யலாம்னு சொன்னால் மேலதிகமான தகமைகளையும் இதனுடன் இணைத்து இந்த கடிதத்தை நீங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பியிருக்கிறீர்களானால் உங்களுக்கான கொடுப்பனவும் கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் இதற்கான முயற்சிகளை செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.